அனைவருக்கும் அன்பு வணக்கம். தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு, பாஜகவால தனித்து ஆட்சி அமைக்க முடியாது. இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு, அந்த பக்கம் நிதிஷ்குமார், இவர்களுடைய ஆதரவு இல்லாமல் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண முடியாது அப்படின்னு. ஆனா புள்ளி கூட்டணியில அவ்வளவு சுறுசுறுப்பா வேலை பார்த்தாங்களோ இல்லையோ, இந்த நடுநிலையாளர்கள் அப்படின்னு தங்களை வர்ணித்துக் கொள்பவர்கள், அதுக்கப்புறம் ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள், இவங்கெல்லாம் களத்துல கபால்னு குதிச்சுட்டாங்க. பாருங்க, சோனியா காந்தி அம்மையார் வந்து ஆள் அனுப்பிச்சிட்டாங்கோ இந்த பக்கம் நிதிஷ் கிட்ட பேசுறதுக்கு, அந்த பக்கம் நாயுடு கிட்ட பேசுறதுக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் சரத்பவார், அவர் வந்து மூத்த அரசியல்வாதி இல்லையா, அவர் வந்து இவங்க ரெண்டு பேரையும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார் அப்படின்லாம் செய்தி வந்து நிற்குது. கொஞ்ச நேரத்துல சரத்பவார் அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, ஐயையே நான் யார்கிட்டயும் பேசல அப்படின்றாரு. ஆனா இந்த தகவல் சொன்ன மூத்த பத்திரிகையாளர்கள், நடுநிலையாளர்கள் எங்கேருந்து இந்த நியூஸ் எடுத்தாங்கோ அப்படின்னு தெரியல. இது நடுவுல இந்த சிண்டு முடிஞ்சிற வேலை, அதுலயும் சில நடுநிலையாளர்கள் அவங்க எல்லாம் குதிச்சுட்டாங்க. குறிப்பா நடுநிலை மிட்டாய் மாமாக்கள். ஒவ்வொரு குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா தனியா ஒருத்தர் இருப்பாங்க, அதாவது உதவாக்கரை அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவா குடும்பத்துல. ஒரு கல்யாணம் இல்லை ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் எல்லாம் கலந்து பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அந்த உதவாக்கரை என்ன பண்ணும், மூலையில உக்காந்திக்கின்னு எல்லாம் சரி, அந்த கும்பகோணம் மாமா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டீங்களா, குடும்பத்துக்கே மூத்தவர் அவராச்சே அப்படின்னும். இந்த கும்பகோணம் மாமா மேல இந்த உதவாக்கரைக்கு மரியாதைலாம் ஒண்ணும் கிடையாது, நம்மள ஒத்துன்னு கேட்க மாட்டேன்னானே எதையாவது ஒரு சிண்டு முடிச்சு விடுவோமே, அதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அந்த மாதிரி இப்போ பிரதமர் வந்து எட்டாம் தேதி பதவி ஏற்க இருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி வந்த உடனே கபால்னு களத்துல குதிக்கிறாங்க முட்டாய் மாமாக்கள். இதை வந்து நிதிஷ் தாத்தா கிட்ட கேட்டாங்களா, நாயுடு மாமா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டாங்களா, அவங்களெல்லாம் கன்சல்ட் பண்ணாம இவங்களாவே முடிவெடுத்துட்டாங்களா, இது தப்பு இல்லையா, அவங்களுக்கு என்ன மரியாதை இருக்குது? அப்புறம் உனக்கு என்ன வந்தது, அவங்க அவங்க கிட்ட வந்து புலம்பினாங்களா, ஐயோ என்ன கேட்காம டிசைட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சொல்ல போனா நாயுடு அவர்கள் வந்து அவருடைய பதவி ஏற்பு இது மோடியோட பதவி ஏற்புக்கு ஏத்த மாதிரி தள்ளி வச்சிருக்கிறதா செய்தி வந்து அவங்களே ஒத்து போறாங்க. நீ ஏன் கடந்து இப்படி மூலையில புலம்பினுக்கிறேன்னு எனக்கு புரியல. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சில மிட்டாய் மாமாக்கள் வந்து அப்படியே கோபாவேசமா களத்துல குதிக்கிறாங்க. இந்த மீடியா என்னைக்குத்தான் திருந்தும், மோடி அவர்கள் இப்படி வந்து தோற்று விட்டாரு, இன்னுமா அவங்க திருந்தல அப்படின்னு. நீ என்னைக்கு திருந்த போற? அந்த மீடியா என்ன தப்பு பண்ணிட்டாங்க திருந்தணும்னு சொல்றதுக்கு? ஏன் மோடிக்கு வந்து ஆதரவாக இருப்பது அப்படின்றது ஒரு தப்பு அப்படின்னா திருந்தணும் அப்படின்னு சொன்னா, அப்போ இங்க இருக்கிற ஊடகங்கள் இல்ல வந்து புள்ளி கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கின்ற ஊடகங்கள், rahul gandhi க்கு ஆதரவாக இருக்கின்ற ஊடகங்கள், அவங்கெல்லாம் வந்து அப்படியே வானத்திலேருந்து குதிச்சவங்க. அவங்க தான் நேர்மையின் சிகரம், உண்மையை தவிர எதுவுமே பேச மாட்டாங்க. அப்படியா? அவங்கெல்லாம் ஜால்ரா அடிக்கிறத நீங்க பார்த்ததே கிடையாது.
நீங்க ஏதோ வேற உலகத்திலிருந்து வந்துக்கிறீங்க. எதுக்கு இந்த தேவையில்லாத பொழப்பு இந்த மிட்டாய் மாமாக்களுக்கு? இவங்களுடைய ஆதங்கம் எல்லாம் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் எப்படியாவது அந்த என்டிஏவிலிருந்து வெளில வந்துடணும். சொல்ல போனா அவங்க ரெண்டு பேரும் ஒரு இன்டாக்டான ப்ரீபோல் அலையன்ஸ்ல இருந்தாங்க. இவங்கள மாதிரி நாங்க ஒருத்தர் ஒருத்தர் ஏத்து சண்டை போட்டுப்போம், ஆனா தேசிய அளவுல வந்து அலையன்ஸ்னு சொல்லிப்போம் அப்படின்னு ஊரை ஏமாத்தல. அதை புரிஞ்சுக்கணும். இப்போ சந்திரபாபு நாயுடு அண்ட் நிதிஷ்குமார் ரெண்டு பேரும் நாங்கள் உறுதியாக என்டிஏ உடன் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வேற சில பேர் பாத்தீங்களா ஆஸ் ஆஃப் now தான் அப்படின்னு ஒண்ணு சேர்த்துக்கிறாங்க. சரி, சேர்த்துட்டு போட்டோம். இதுல இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா அடிச்சு விடுறாங்க. எங்கேருந்து தான் அந்த செய்தியெல்லாம் வருமோ தெரியல. நிதிஷ்குமார் கட்டளை என்னன்னா, இந்த மாதிரி அமித்ஷா மந்திரி பதவியில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் போட்டுக்கிறார். இப்படி சில பேரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாலு மந்திரி கேட்டார், ஆறு மந்திரி கேட்டார், சபாநாயகர் கேட்டார், டிஃபென்ஸ் கேட்டார், பினான்ஸ் கேட்டார், இப்படின்னு ஒரு சிலர். இதுல இன்னும் சில பேர், அது நாயுடு வந்து கை கழுவி விட்டார் என்டிஏவை, அவர் வந்து புள்ளி கூட்டணிக்கு போக போகின்றார், அவர் வந்து டெப்டி பிரைம் மினிஸ்டர் ஆக போறார், அவருடைய புள்ள வந்து ஆந்திரால சிஎம் ஆக போறார், இப்படின்னு இவங்க பாட்டுக்கு அடிச்சு விட்டுனுக்குறாங்க. சரி, நம்ம பங்குக்கு நாமளும் ஏதாவது கொடுக்கணுமே அப்படின்னு நினைச்சோம். நமக்கு வந்து கழுதையார் கொடுத்த ரொம்ப ரொம்ப அத்தன்டிக் இன்ஃபர்மேஷன். அதாவது நாயுடு என்ன பண்ணியிருக்காரு, மோடி அவர்கள் பிரதம மந்திரி பதவியிலிருந்து ராஜினாமா செய்தால்தான் அவர் பிரதமராவதற்கு நான் ஆதரவு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். என்ன குழப்பமா இருக்குதா? குழப்பமே இல்லை, இது கரெக்டான கண்டிஷன் தான். அதை வந்து பாஜக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அதனால தான் வந்து நாயுடு அவர்கள் என்டிஏ கூட்டத்தில் கலந்துகிறாரு, அவங்களுக்கு வந்து அந்த ஆதரவு கடிதம் கொடுக்கிறாரு. நம்பலையா? மோடி அவர்கள் வந்து பதினேழாவது மக்களவை கலைக்க வேண்டும் அப்படின்னு அவருடைய பிரதம மந்திரி ராஜினாமா கடிதத்தையும் ஜனாதிபதி கிட்ட கொடுத்துட்டு வந்தார். நீங்க அதெல்லாம் செய்தியில பார்க்கல, அதனால தான் இங்க ஒரு லெட்டர் கொடுத்துக்கிறார். புரியுதுங்களா? சோ நாம சொல்றது ரொம்ப ரொம்ப அத்தன்டிக் இன்ஃபர்மேஷன், மத்தவங்கள மாதிரி எல்லாம் அடிச்சு விடுறது கிடையாது. மவுத்து பிடித்ததோ மேங்கோ புளித்ததோ அப்படின்னு. ரைட். இப்போ வந்து நிதிஷ்குமார் நாயுடு இவங்க ரெண்டு பேரும் வந்து என்டிஏல சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத விட எங்க சேர்ந்தா அது ஒரு பொலிட்டிக்கலி கரெக்ட் டிசிஷனா இருக்கும் அப்படின்ற விஷயத்தை மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல இவங்க ரெண்டு பேரும் ஒரு ப்ரீ போல் அலையன்ஸ், ரைட். இதை விட்டுட்டு அவங்க புள்ளி கூட்டணியில போய் சேர்றாங்க அப்படின்னு சொன்னா அது post poll alliance. So protocol படி, ப்ரொசீஜர் படி பாரதிய ஜனதா கட்சி அவங்க தான் வந்து சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி அப்படின்றனால அவங்கள தான் ஆட்சி அமைக்க அழைக்க வேண்டும். ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் அப்படி டைம் கொடுப்பாங்க, அதுக்குள்ள மெஜாரிட்டியை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாஜகவுக்கு இருநூத்தி நாற்பது சீட்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா ஜேடிஎஸ் ஒரு ரெண்டு, அதுக்கப்புறம் சிராக் பாஸ்வான் கட்சி ஒரு ரெண்டு, அதுக்கப்புறம் ஹாம்னு ஒரு கட்சி ஒன்று, அதுக்கப்புறம் அசாம் கன பரிஷத் ஒன்று, அதுக்கப்புறமா நம்ம ஷிண்டே சிவசேனா அது ஒரு ஏழு, அதுக்கப்புறம் அஜித் பவாருடைய என்சிபி அது ஒரு ஒன்று, இன்னும் சில கட்சிகள் அது ஒரு ரெண்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ஸோ இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆர் இருநூத்தி அறுபதுன்னு வச்சுக்கலாம், அவங்க பக்கம் இருக்குது. இன்னும் ஒரு பன்னெண்டு தான் தேவை. ஒருவேளை நாயுடு அந்த பக்கம் போறேன் அப்படின்னா கூட நிதிஷ்குமாருடைய பன்னெண்டு இந்த பக்கம் இருக்கு. அப்ப கரெக்டா டூ செவன்டி டூ அப்படின்ற மேஜிக் நம்பர் அவங்க கிட்ட வந்தாச்சு. சரிங்க, அப்ப அந்த பக்கம் ஏன்னா சபாநாயகர்னு ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும். அப்ப இந்த டூ செவன்டி டூல இருந்து ஒன்னு அங்க போயிடுச்சுன்னா இவங்க பக்கம் டூ செவன்டி ஒன் தானே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த பக்கம் காங்கிரஸ்ல தொண்ணூத்தி ஒன்பதுன்னு சொன்னாலும் ஓட்டு தொண்ணூத்தி எட்டு தான். நேற்றுக்கே நம்ம பார்த்தோம். ஏன்னா rahul gandhi அவர்கள் ரெண்டு சீட்ல ஜெயிச்சுக்கிறாரு, பட் ஒரு ஓட்டு தான் அவர் போட முடியும். அதனால நாயுடு அவர்கள் மட்டும் தனியா ஒரு டிசிஷன் எடுத்து அங்க போவதனால் பாஜக ஆட்சியில் வந்து அமர்வதை தடுக்க முடியாது. மேபி அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன கட்சிகளோ இல்லை இந்த இண்டிபெண்டன்ஸோ அவங்கள ஏதாவது பேசி வித்ரா பண்ண வைக்கலாம், அது ஆட்சியை கவுக்கலாம் அப்படின்னா அதெல்லாம் that will take time அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ஃபர்ஸ்ட் ரிஸ்க். எல்லாத்தையும் விட பெரிய ரிஸ்க். ரெண்டாவது ரிஸ்கா நான் பார்க்கறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க என்டிஏல வந்து இணைந்தார்கள் அப்படின்னு சொன்னா they have to deal with only one party and one leader. பாஜக இவங்களோட மட்டும்தான் இவங்களுடைய டீலிங் எல்லாமே. ஆனா புள்ளி கூட்டணிக்கு போனாங்கன்னு சொன்னா ஆல்ரெடி அங்க ஒரு பதிமூணு கட்சிகள் எம்பி இருக்கிற கட்சிகள் இருக்காங்க. அப்போ இவங்க நிதிஷ்குமாரோ இல்ல சந்திரபாபு நாயுடுவோ தனியா போனா போதாது, ரெண்டு பேரும் சேர்ந்து போகணும். நம்பர் ஒன், ரெண்டு பேர் போனாலும் போதாது, கூடவே சிராக் பாஸ்வான் கட்சி, அதுக்கப்புறம் மற்ற சில கட்சிகள், இவங்களையெல்லாமும் கூட்டுட்டு போனோம். அப்ப மட்டும்தான் புள்ளி கூட்டணிக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படின்றது சாத்தியமாகும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கட்சிகள் சேர்ந்த ஒரு குரூப்பா தான் அந்த புள்ளி கூட்டணி இருக்கும். அப்போ இதுல யாரை நீங்க அப்ரோச் பண்ணுவீங்க? இதுல யாரை நீங்க வந்து தலைமை பதவியில வைப்பீங்க? போன தடவை மாதிரி அந்த யூபிஏ சேர்பர்சன் அப்படின்னு ஒருத்தரை வச்சாலும் இன்றைக்கு காங்கிரஸ் வந்து அன்றைக்கு மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்த அளவுக்கான எம்பிக்கள் கூட கிடையாது. அதனால எல்லா கட்சியுடைய தயவு தேவை. சோ அன்றைக்கு சோனியா காந்தி அவர்கள் பின்னாடி இருந்து மன்மோகன் சிங்கை ஆட்டினார் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நீங்க சேர்பர்சன் rahul gandhi அவர்களையே போட்டா கூட எந்த விதமான பவரும் இருக்காது. ஒவ்வொரு கட்சியின் தலைவர்களும் அவங்க தான் ஆட்டி வச்சிட்டு இருப்பாங்க. அப்போ இவங்களுக்கு தேவையானதை கேட்டு பெற முடியாது. எதை அப்படின்னு கேக்குறீங்களா? சொல்றேன். ஆந்திராவில பொறுத்த வரைக்கும் அடிச்சு விட்டுருக்காரு அண்ணன் சந்திரபாபு நாயுடு அவர்கள். அதாவது ஜெகன்மோகன் அவர் பார்த்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டுக்கெல்லாம் அவரு முன்னோடின்னு வச்சுக்கோங்களேன். நிறைய இவ்வளவு கொடுக்குறோம் அவ்வளவு கொடுக்குறோம் அதை பண்றோம் இதை பண்றோம்னு அடிச்சு விட்டுருந்தாருங்க. ஆனா இப்ப அவர் ரொம்ப வருத்தப்பட்டதா சொல்றாங்க, இவ்வளவு எல்லாம் கொடுத்தும் ஜனங்க என்னை வந்து இப்படி தூக்கி போட்டாங்களே அப்படின்னு. கரெக்டு, அவர் அதை விட அதிகமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. என்ன பண்ண முடியும்? Competitive populism. நான் வந்து வளர்ச்சியை கொண்டு வரேன், வேலை வாய்ப்பை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஜனங்க ஓட்டு போடுறதில்லை. இப்பெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாரா, அப்ப அவர் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேன்றாரா, அவருக்கு ஓட்டு போடு. அவர் லட்ச ரூபா கொடுக்குறேன்றாரா, அவருக்கு ஓட்டு போடு. இப்படி மாறிக்கினே இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் எங்க இருந்து வளர்ச்சி வருது?
கடன் மட்டும்தான் வளர்ந்துனே போகும். ஜெகன்மோகன் ரெட்டி அதான் பண்ணாரு, ஏராளமா கடனை வாங்கி வச்சுட்டாரு. இவர் வந்து இன்னும் சேர்த்துக்க போறாரு. இப்போ இந்த மாதிரியான நிறைய இந்த இலவச திட்டங்கள்லாம் வாக்குறுதியில குத்துக்கிறாருங்க அண்ணன் நாயுடு அவர்கள். இதுக்கெல்லாம் பணம் வேணும்ல. அப்போ நீங்க வந்து புள்ளி கூட்டணியில போய் சேர்ந்தீங்கன்னு சொன்னா, ஏற்கனவே கர்நாடகா அவங்க வந்து அஞ்சு கேரண்டின்னு சொல்லிக்கிறாங்க, அதுக்கு பணம் வேணும். இன்னாண்ட பக்கம் தெலுங்கானா, அதுக்கப்புறம் அண்ணாண்ட பக்கம் ஹிமாச்சல் பிரதேஷ். ஏன் தமிழ்நாட்டுல சும்மா விட்டுருவாங்களா? அப்ப எல்லாரும் பணம் கேட்கும் போது எவ்வளவு பேருக்கு கொடுக்க முடியும்? ஆனா என்டிஏல சேர்ந்தீங்கன்னா என்ன இவங்க கேட்க போறாங்க, மிஞ்சி போனா பீகார்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேட்க போறாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதனால இவ்வளவு பெரிய சிக்கல் வராது. அதையும் விட முக்கியமான விஷயமா நான் பாக்குறது, சந்திரபாபு நாயுடு பதினாறு எம்பி சீட்டு வச்சிருக்காருங்க, நிதிஷ்குமார் பன்னெண்டு வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து நாங்க உங்களுக்கு டெப்டி பிரைம் மினிஸ்டர் கொடுக்குறோம், ரெண்டு பேருக்கும் கொடுக்க முடியாது. கொடுத்தா வந்து ரெண்டுமே டம்மி போஸ்ட் ஆயிரும். ஒருத்தருக்கு கொடுத்தாலுமே அது டம்மி போஸ்டா தான் இருக்கும், அது வேற விஷயம். இந்த ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒருத்தர் டெப்டி பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா நார்மலி நிதிஷ்குமார் அவர்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவர் சீனியரு, அடுத்தது ரிட்டையர் ஆக போறேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு. ஸோ அவருக்கு கொடுக்கலாம். சந்திரபாபு நாயுடு இல்லை நான் இன்னும் கொஞ்ச நாள் சிஎம்மா இருக்கேன் அப்படின்னு கூட முடிவெடுக்கலாம். பட் கூடவே எனக்கு இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் ஏற்கனவே காங்கிரஸ் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் நாங்கள் கொடுக்குறோம் ஆந்திராக்கு அப்படின்னு. இப்போ நிதிஷ்குமாரை வந்து நீங்க டெப்டி பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு ஆக்கிட்டீங்கன்னா, அகிலேஷ் அவரு முப்பத்தி ஏழு வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா திரிணாமுல் காங்கிரஸ், நம்ம திமுக அவங்களே இருபத்தி ரெண்டு எம்பி சீட்டு வச்சிருக்காங்கல்ல. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. பன்னெண்டு வச்சுக்கிறவருக்கு டெப்டி பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொன்னா அப்ப என்ன பண்ணுவாங்க, deputy prime minister without portfolio அதானே நடக்க போகுது. அப்போ நல்ல போர்ட்போலியோக்கள், அதாவது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய போர்ட்போலியோக்கள், அதெல்லாம் வந்து இவங்க எடுத்துப்பாங்க. இந்த பதினாறு வச்சிருக்கவங்க பன்னெண்டு வச்சிருக்கவங்களுக்கு என்ன போர்ட்போலியோ கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? அதுலயும் ஜேடியு அவங்களுக்கு டெப்டி பிஎம் கொடுத்தாருன்னா போர்ட்போலியோ யாருக்குமே கிடையாது, வேற யாருக்கும் மினிஸ்டர் கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. அதான் டெப்டி பிரைம் மினிஸ்டர் கொடுத்துட்டோம்ல, மினிஸ்டர்லாம் கேட்காதீங்க, பன்னெண்டுக்கே இவ்வளவு கேட்குறீங்க, அங்க முப்பத்தேழுக்கு அவர் முன்னாடி நிற்கிறார் பாருங்க அப்படின்வாங்க. அதே நிலைமை தான் சந்திரபாபு நாயுடுக்கும் பதினாறு தான் வச்சிருக்காரு இவர். என்ன கொடுப்பாங்க? முப்பத்தேழு பெருசா, இருபத்தொன்பது பெருசா, இருபத்தி ரெண்டு பெருசா, பதினாறு பெருசா? நமக்கே தெரியுது, அவங்களுக்கு தெரியாதா? சோ ஒரு கும்பல்ல போய் மாட்டிக்கின்னு எதுவும் கிடைக்காம ஒரு மரியாதை கூட இல்லாம இருக்கிறத விட இங்க பாஜகவோட வந்து சேர்ந்தோம் அப்படின்னா கேட்டதெல்லாம் அட்லீஸ்ட் கொஞ்ச காலத்துக்காவது எடுத்து கொடுப்பாங்க. அதனால இங்கேயே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றதுதான் சரியான முடிவாக இருக்க முடியும். அதைத்தான் வந்து ரெண்டு பேரும் எடுத்திருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடு ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன சந்தேகம், ஒரு அவநம்பிக்கை இருக்கத்தான் செய்யும். என்னன்னா, பாஜக ஆஸ் யூஷுவல் வந்து புள்ளி கூட்டணியில் இருக்க சிறிய சிறிய கட்சிகள் அவங்கள வந்து அப்படியே ஒன்றாக இணைத்துக் கொள்வதோ, இல்ல உடைச்சி எம்பிக்களை வந்து அந்த டூ தேர்ட் எம்பிக்களை பாஜகவில் சேர்த்துக் கொள்வதோ, இந்த மாதிரி எல்லாம் பண்ணி இந்த two seventy two two seventy five அப்படின்ற நம்பரை அவங்களே அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு நம்முடைய தயவு தேவைப்படாது.
அப்போ நம்மளை கட்சி கட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற சந்தேகம் இருக்கத்தான் செய்யும். இதை வந்து ஆரம்பத்திலேயே போக்க வேண்டியது பாஜகவின் கடமை. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இந்த என்டிஏல, அதாவது சந்திரபாபு நாயுடு அவர்களை கன்வீனரா போறதா செய்தி வந்திருக்கு. ரைட், கன்வீனரோ இல்லை சேர்பர்சனோ ஏதோ ஒரு பேரை கொடுங்க. மற்ற கட்சிகளை இங்க சேர்க்கணும் அப்படின்னு சொன்னா நேரா you take him into confidence. நாளைக்கே ஒரு கட்சியை வந்து ஒட்டு மொத்தமா சேர்க்கணும், இல்லை வந்து அது டூ தேர்டு வந்து சேர்றாங்க அப்படின்னு சொன்னா இவங்களே வந்து தனியா எல்லாத்தையுமே பேசி முடிக்காம கன்வீனர் ஆர் சேர்பர்சன் அப்படின்ற முறையில நாயுடு அவர்களை கூப்பிட்டு, பாருங்க அந்த கட்சி நம்மளோட சேர்ற மாதிரி இருக்குது, நீங்க பேசி அதை முடிச்சிருங்க அப்படின்னு அவர் கையில அந்த பொறுப்பை கொடுக்கணும். ஸோ அப்போ அவருக்கு ஒரு நம்பிக்கை வரும், நமக்கு தெரியாம எதுவும் நடத்தல, நாம தான் இது முன்னின்று நடத்துகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல பாஜக ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாம இவங்களுக்கு தெரியாம திரைமறைவுல இவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது ஒரு தவறான முடிவாகத்தான் இருக்கும். நாளைக்கு வந்து கூட்டணி அப்படின்னும் போது பாஜகவை யாரும் நம்ப மாட்டார்கள், அதை ஞாபகம் வச்சுக்கணும். All said and done, Nitishkumar and Chandrababu Naidu ரெண்டு பேருடைய ஆதரவு மற்றும் ஒரு சில கட்சிகளின் ஆதரவுடன் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையப் போகின்றது. ஆனால் பாஜகவுக்கு தனிப்பெரும்பான்மை இல்லாததால் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட போவது நம்ம இந்திய மக்களாகிய நாம தான். ஏன்னா பெட்ரோல், சரக்கு இதெல்லாம் வந்து ஜிஎஸ்டி வரம்புக்குள் வருவது அப்படின்றத நம்ம கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. அடுத்தது காம்படிட்டிவ் பாப்புலிசம், இது நிறைய ஆரம்பிக்கும் எல்லா மாநிலங்கள்லையும். அடுத்து வரிசையா மறுபடியும் தேர்தல் வரப்போகின்றது. அந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்றதையும் இப்போதைக்கு மறந்துவிட வேண்டியதுதான். இப்போ ஒவ்வொரு எலெக்ஷனும் போதும் ஒவ்வொரு மாநிலத்துல இந்த மாதிரி இலவசங்களை கொடுத்துன்னே இருக்கும். அதுக்கு வந்து பணம் செலவாகி கொண்டே இருக்கும். அதனால பெட்ரோல் டீசல் விலையை வந்து ஆக்சுவல் ரேட்டுக்கு குறைக்க முடியாது, இன்னும் ஏத்த ஒன்னா செய்யலாம். வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதி பாதிக்கப்படும். வேற வழி இல்லை, ஜனங்க இதைத்தான் எதிர்பார்க்கறாங்க. ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, பிம்பிளிக்கு பிலாப்பி பத்தாயிரம் மாதிரி போய் நிக்குது இன்னைக்கு ஏலம். ஆந்திரால ஒரு செய்தி பார்த்தேன், இந்த மாதிரி தேர்தலும் போது வாக்காளர்களுக்கு காசு கொடுக்குறாங்க கட்சி அப்படின்னு இருக்கு இல்லையா, எங்க பகுதிக்கு வரல அப்படின்ட்டு ஜனங்க தெருவில் இறங்கி போறான்னா தான் அந்த செய்தி. இதனோட வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா இனிமே வந்து அந்த டிபிடின்னு சொல்றாங்க, டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர், அந்த மாதிரி நீங்க வந்து எதுக்கு நைட்ல இந்த கரண்ட் இல்லாத நேரத்துல இப்படி எல்லாம் போய் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, டைரக்டா வாக்காளர்களுக்கு அவங்களுடைய அக்கௌண்ட்லயே பணத்தை போட்டுருங்க அப்படின்னு கூட யாராவது போராட்டம் பண்ண ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த அளவுக்கு ப்ரீபெய்டு போஸ்ட் பெய்டு அப்படின்னு அரசியல் கட்சிகள் ஒரு பக்கம் கெடுத்து வச்சுக்கிறாங்க, மக்களும் அதை ஆதரிச்சு வச்சுக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்? பொருளாதாரம் வளர்ச்சி அதையெல்லாம் கொஞ்ச நாளைக்கு பெருசா எதிர்பார்க்க கூடாது. ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் ரூபா ஆகுதா, இதை மட்டும்தான் எதிர்பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இதுக்கெல்லாம் காரணம் ஒட்டுமொத்த மக்களாகிய நாம தான். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.